பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹுடைய கிருபையினால ரபியுல் அவ்வல் என்கின்ற ஒரு புனிதமான மாதத்தின் கடைசி நாட்கள்ல நம்ம இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், ஷுக்குர் லில்லா. இந்த மாதம் முழுவதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறுகளை குறித்து ஓரளவு நம்ம அல்ஹம்துலில்லாஹ் தெரிந்து கொண்டோம். இனி வரக்கூடிய காலத்திலையுமே பார்த்தீங்கன்னா இதை விட நிறைய விஷயங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்த வரலாறுகளையும் அவர்களுடைய வரலாற்றிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினைகளையும் நிறைய நம்ம இன்ஷா அல்லாஹ் தெரிந்து கொள்ளக்கூடியவங்களா இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இறுதி நாட்கள், இறுதி நாட்கள்ங்கிறது இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு தான். அந்த இறுதி நாட்கள்ல இருக்கக்கூடிய நாம, இந்த ரபியுல் அவ்வல் இருக்கக்கூடிய நாம, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதையெல்லாம் நமக்கு விட்டு சென்றார்கள் அப்படிங்கிறத சில விஷயங்களை நம்ம பார்க்க போறோம். அதாவது அவர்களுடைய முழு வாழ்க்கையும் நமக்கான சுன்னத், அவர்களுடைய முழு வாழ்க்கையும் நமக்கான சுன்னத், வழிகாட்டி. சுன்னத்னா என்ன? வழிகாட்டுதல், வழிகாட்டி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனையோ சுன்னத்துகளை நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. அவர்களுடைய, அதாவது நாம் விடுத்தக்கூடிய ஆடையில என்ன சுன்னத்துகள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆடையுடைய சுன்னத்துகள், அதுக்கு பின்னாடி உணவுடைய சுன்னத்துகள், பேச்சின் சுன்னத்துகள், உறங்குவதின் சுன்னத்துகள், அதுக்கு பின்னாடி எத்தனையோ சுன்னத்துகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. தர்மம் செய்வதின் சுன்னத்துகள், ஏன் தொழுகையில கூட சில சுன்னத்துகள் இருக்குது. அதுக்கு பின்னாடி சதக்கால் எல்லாத்துலயுமே உதுவுடைய சுன்னத்துகள் இப்படின்ட்டு பல சுன்னத்துகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. இன்னைக்கு நாம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்த அந்த சுன்னத்துகள்லேயே ஆகச்சிறந்த வழிகாட்டுதல் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். அது என்ன அப்படின்னா, அல்லாஹுடைய தூதர் நம்ம இடத்துல விட்டு சென்ற நற்குணங்கள், நமக்கு ஒரு முன்மாதிரியா இருக்கக்கூடிய நற்குணங்கள் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்துகளிலேயே ஆகச்சிறந்த சுன்னத். இன்னைக்கு ஒரு இரண்டு சம்பவம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நற்குணங்கள் எவ்வளவு பிரமிப்பானது அப்படிங்கிறதுக்கு இரண்டு சம்பவங்கள் நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நற்குணங்கள் என்றால் என்ன, அந்த நற்குணத்தின் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினை என்றால் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். முதல்ல அஹ்லாக். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் குர்ஆன்ல அறிமுகப்படுத்தும் பொழுதே இன்னக அலா ஹுலுக்கின் அதீம் அப்படிங்கறத அல்லாஹ் தஆலா சொல்றா. என்ன அர்த்தம்? நபியே, நீங்கள் அழகான நற்குணத்தின் மீது இருக்கின்றீர்கள். இப்போ இந்த இதுல இன்னக அலா ஹுலுக்கின் அதீம், அலா ஹுலுக், அலா என்றால் நம்ம என்ன படிச்சிருக்கோம்? மீது படிச்சிருக்கோம் இல்லையா? இப்போ வந்து உதாரணமா ஒரு கித்தாப் இருக்குது. அந்த கித்தாபுல கித்தாபுக்கு மேல அப்படின்னு சொல்லும்போது அலல் கிதாப் அப்படின்னா என்ன? அந்த கித்தாபுக்கு மேல ஏதோ ஒன்று இருக்குது, இல்ல ஏதோ ஒரு பொருள் இருக்குது, ஏதோ ஒரு அர்த்தம் இருக்குது அப்படிங்கறது அர்த்தம். இதே இது ரசூல்லா நற்குணத்திலே இருக்கிறார்கள் அப்படிங்கறத அல்லாஹ் சொல்லியிருக்கலாம். இன்னக்க அலா ஹுலுக்கின், இன்னக்க ஃபீ ஹுலுக்கின் அதீம் சொல்லியிருக்கலாம். நபியே நீங்கள் நற்குணத்திலே இருக்கின்றீர்கள் அப்படிங்கிறத சொல்லியிருக்கலாம். ஆனா இந்த இடத்துல அலா என்பதை சொல்வதின் காரணம் என்ன அப்படிங்கிறத நம்ம அந்த வசனத்துடைய விரிவாக்கத்துல படிச்சோம்னா, சுபஹானல்லாஹ், நபியே நற்குணங்கள் எல்லாம் நற்குணங்கள் எல்லாம் உங்களுக்கு கீழ்தான், நற்குணங்களுக்கு மேலே நீங்கள் இருக்கிறீர்கள். அலா ஹுலுக்கின் அலீம், நற்குணத்தின் மீதுனா என்ன அர்த்தம்? நற்குணத்துக்கு மேல நீங்க என்ன செய்றீங்க, இருக்கிறீங்க. உலகத்துல எத்தனையோ மனிதர்கள் எவ்வளையோ நற்குணத்தோடு இருப்பாங்க. உதாரணமா ஒரு சில பேருக்கு தான தர்மம் செய்யக்கூடிய சிந்தனைகள் இருக்கலாம், ஒரு சில பேருக்கு நல்ல வார்த்தைகள் சொல்லக்கூடிய நற்குணங்கள் இருக்கலாம், ஒரு சில பேருக்கு இரக்க குணம் இருக்கலாம், ஒரு சில பேருக்கு எத்தனையோ நற்குணங்கள் இருந்தாலும் நபியுடைய குணத்திற்கு ஈடாகாது. அஹ்லாக் என்கின்ற நற்குணம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவ்வளவு சிறந்த ஒன்றாக அல்லாஹுடைய தூதர் நமக்கு விட்டு சென்றிருக்கிறாங்க. சுன்னத். அப்ப எத்தனையோ சுன்னத்துகளை நம்ம எடுத்து நடக்கிறோம், சில நேரம் நடக்காம இருக்கிறோம், அதெல்லாம். ஆனால் இந்த அஹ்லாக் என்கின்ற நற்குணத்தை கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில் எடுத்து நடக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எந்த அளவுக்கு அப்படின்னா அல்லாஹு தாலா மறுமையில அந்த அஹ்லாக் என்கின்ற நற்குணத்தை தான் மீசான் தராசுல வைக்கும் பொழுது அவ்வளவு எடை கனமிக்கதாக இருக்கும். நம்மளுடைய அமல்களை விட நற்குணங்கள் தான் கனமானதாக இருக்கும். அதே போல நற்குணங்கள் தான் அல்லாஹுடைய நெருக்கத்தை பெறக்கூடிய அம்சங்களில் ஆகச்சிறந்த முதல் படித்தரத்துல இருக்குது. எதனால மனிதர்களிடத்துல நம்ம எப்படி நடந்து கொள்கின்றோமோ, எப்படி அஹ்லாக்கோடு நற்குணத்தோடு இருக்கின்றோமோ, அல்லாஹ் நம்மோடு அஹ்லாக்கோடு நடந்து கொள்வான். நம்ம அடிக்கடி நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா, மனிதர்களை மன்னித்தால் அல்லாஹ் நம்மளை மன்னிப்பார், மனிதர்களுக்கு உதவி செய்தால் அல்லாஹ் நமக்கு உதவி செய்வார், மனிதர்களுடைய குறையை மறைத்தால் அல்லாஹ் நம்மளுடைய குறை. ஆக இது எல்லாமே உலகம் சுழல்வது எல்லாமே அஹ்லாக்கை கொண்டுதான், நற்குணங்களை கொண்டுதான் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதே போல மறுமையில அல்லாஹு தாலா நற்குணம் கொண்ட அந்த நல்லடியார்களுடைய முகத்தை அல்லாஹு தாலா மிளிர வைக்கிறான். அது மட்டுமல்லாம அவர்களுடைய தரஜாக்களை உயர்த்துகிறான். அது மட்டுமல்லாம நபிமார்களோடு அவர்களை எழுப்பக்கூடிய பாக்கியத்தை அந்த நற்குணங்கள் கொண்ட நல்லடியார்களுக்கு தருகிறான். அதனால இன்ஷா அல்லாஹ் நபிமார்களுடைய குணங்களில் ஒன்று இந்த அஹ்லாக். அதுலயும் குறிப்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு விட்டு சென்ற சுன்னத்திலேயே ஆகச்சிறந்த சுன்னத் இந்த அஹ்லாக் என்கின்ற சுன்னத்து தான். சரி, அல்லாஹுடைய தூதருக்கு நிறைய அஹ்லாக்குகள் இருந்துச்சு. யாராவது பார்த்தா ஏதாவது ரொம்ப ஏழப்பட்டவங்க வந்தாங்கன்னா கை நிறைய கொடுத்து உதவுவாங்க. யாராவது ரொம்ப கஷ்டமா இருந்தாங்கன்னா ஒரு ஆறுதல் வார்த்தை சொல்லுவாங்க. எல்லா நற்குணங்களும் இருந்துச்சு. அவர்களுடைய நற்குணத்துல என்ன சிறந்தது? சுன்னத்துல சிறந்தது நற்குணம், நற்குணங்களில் சிறந்தது எது அப்படிங்கிறத நம்ம அவங்களுடைய வரலாற்றுல பார்த்தோம் அப்படின்னா நன்றி உணர்வோடு நடந்து கொள்வது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய இடத்துல நாமெல்லாம் வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி யாராவது உதவி செஞ்சாங்கன்னா அப்படி மறந்து போயிடும், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அவங்க உதவி செஞ்சதா இல்லை அவங்கள பார்க்கும் பொழுது அந்த உதவி செய்வது சில நேரம் ஞாபகம் வரும், சில நேரம் அதுக்கப்புறம் காலங்கள் போக போக எல்லாமே மறந்து போயிடும். ஆனால் அல்லாஹுடைய தூதர் எப்பொழுதுமே நன்றி உணர்வோடு யாராவது அவர்களுக்கு உதவி செய்தால் அந்த உதவிக்கு பகரமாக அல்ல, அந்த உதவிக்கு பன்மடங்காக அவர்களுக்கு எதிர் உபகாரம் தானே,
பிரதிப.
பதில் உபகாரம்.
பதில் உபகாரம் செய்வாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுக்கு இரண்டு சம்பவங்கள் ஒரு சாட்சி அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் தூரமான ஒரு போருக்கு போறாங்க. ரொம்ப தூரம் அந்த நடைபயணம். அந்த போருக்கு போகும் பொழுது வழியில பாத்தீங்கன்னா அவர்கள் கொண்டு வந்த அந்த தண்ணீர் குடுவைகள் இருக்கக்கூடிய தண்ணீர் தீர்ந்து போயிடுது. அப்ப ரொம்ப அவர்களுடைய வாகனங்கள் ரொம்ப தாகத்தால தவிக்குது. அவங்களுக்கும் தண்ணீர் இல்லை, ஒது செய்ய தண்ணீர் இல்லை, குளிக்க தண்ணீர் இல்லை, கொஞ்சம் தண்ணீர்கள் தான் இருக்குது. நான் நேரங்கள் ஆக ஆக அந்த தண்ணீர்களும் தீர்ந்து போயிடுது, எல்லாம் குடிச்சு தீர்ந்துடுச்சு. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இடத்துல முகாமிட்டுட்டு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் அவரோடு சேர்ந்த ஒரு சஹாபியையும் இந்த சுற்று வட்டாரத்துல ஏதாவது தண்ணி இருக்கா அப்படிங்கிறத பார்க்க போக சொல்லுவாங்க. இப்போ போக சொல்லும் பொழுது ரசூல் அந்த அலி ரலியல்லாஹு அன்ஹுவும் அவர் அந்த சஹாபியும் ஊர் ஃபுல்லா சுத்தி பார்ப்பாங்க. தண்ணி எதுவுமே எந்த அதனுடைய அடி ஒரு சுவடு கூட இல்லை தண்ணி இருக்கக்கூடிய, ஏன்னா ஃபுல்லா பாலைவனம் தான் அந்த காலத்துல. சுபஹானல்லாஹ், அந்த பாலைவனத்துல இப்படிதான் போருக்கு போகும் பொழுது இப்படியான ஒரு கஷ்டங்கள்லாம் சந்திச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம உணரணும். அப்ப அலி ரலியல்லாஹு அவர்களும் அந்த சஹாபியும் திரும்பி வரும்போது ஒரு பெண்மணி சில தண்ணீர் குடுவைகளோடு நடந்து கொண்டு வர்றதை பாக்குறாங்க. அப்ப ஆமா, தண்ணீர் தோல் பை.
தோல் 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 பையில தோல்
அப்போ பார்த்த உடனே அலி ரலியல்லாஹு அவர்கள் கேட்குறாங்க, நீங்க எங்கிருந்து தண்ணீர் எடுத்துட்டு வரீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் ஒரு நாள் முழுக்க எவ்வளவு தூரம் நடக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஒரு நாள் முழுக்க நடந்து தண்ணீர் எடுத்துட்டு வரேன், அவ்வளவு தூரம் அங்க இருக்குது தண்ணீர், வேணா போய் எடுத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்போ அலி ரலியல்லாஹு அவர்கள் யோசிக்கிறாங்க, ஆகா இவ்வளவு தூரம் நம்மளால இவ்வளவு வாகனங்களோடு சஹாபாக்களோடு நடக்கிறதுக்கு நமக்கு சக்தி இல்லை, நடக்கிறதுக்கே தண்ணீர் தேவை, அந்த தாகத்திற்கே தண்ணீர் தேவை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்மணி என்ன செய்யறாங்க, ரசூல்லாட்ட அழைச்சிட்டு வாங்களே, கொஞ்சம் எங்களுடைய தலைவரை கொஞ்சம் சந்திக்க வாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணும் போறாங்க. போகும்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, பெண்ணே நீங்க என்ன செய்யுங்க, நீங்க எங்களுக்கு கொஞ்சம் தண்ணீர் கொடுங்க, நாங்க வந்து கொஞ்சம் தண்ணீர் குடிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பெண் தயங்குறாங்க, ஏன்னா ஒரு நாள் முழுக்க நான் பயணிச்சு நான் தண்ணீர் எடுத்துட்டு வரேன், நீங்க இவ்வளவு பெரிய கூட்டமா இருக்கீங்க, இந்த தண்ணீர் உங்களுக்கே பத்தாது, இப்ப எல்லாத்தையும் குடிச்சிட்டீங்கன்னா எனக்கு தண்ணீரே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தயங்கி நிக்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களுடைய அந்த இதை புரிஞ்சு கொள்றாங்க, அந்த நோக்கத்தை புரியுறாங்க. அப்ப ரசூல்லா சொல்றாங்க, நீங்க எதுக்கும் தயங்காதீங்க, உங்களுடைய தண்ணீர் ஒரு சொட்டு அளவு குறையாம நான் என்ன செஞ்சிடுறேன், திருப்பி நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே இவங்களுக்கு ஒரு ஆச்சரியம், அது எப்படி கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தயங்கிக்கிட்டே கொடுக்குறாங்க அந்த பெண்மணி. அப்போ ஒரு இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தண்ணீரை அவங்களுடைய முபாரக்கான பரக்கத்தான அபிவிருத்தியான அந்த கையில தண்ணீரை எடுத்து ஒரு இடத்துல வைக்கிறாங்க. சஹாபாக்கள்கிட்ட சொல்றாங்க, நீங்க குடிக்கிறவங்க குடிங்க, உங்களுடைய வாகனத்திற்கு வேணுமா அதுல இருந்து தண்ணீர் எடுத்து நீங்க என்ன செய்யுங்க, உங்களுடைய வாகனங்களுக்கு புகட்டுங்க. அங்க குளிப்பு கடமையானவர்களும் சில பேர் இருந்திருக்கிறாங்க, குளிப்பு கடமையானவங்க நீங்க குளிச்சுக்கோங்க, ஒது செய்ய ஒது செஞ்சுக்கோங்க. எல்லாமே அத்தனை பேருமே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்பட எல்லாரும் தன்னுடைய தாகம் தீரும் அளவுக்கு, தன்னுடைய தண்ணீர் குடுவைகள் நிரம்பும் அளவிற்கு பரக்கத்தாக தண்ணீரை எடுத்துக்கொள்கிறார்கள்.
அந்த பெண்மணி பாக்குறாங்க, என்ன நடக்குது இந்த இடத்துல, அந்த தண்ணீர் பையில என்ன முஅஜிஸா, என்ன அற்புதங்கள் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா வேலைகளையும் முடிச்சிட்டு அழகான முறையில அந்த தண்ணீர் குடுவையை எடுத்து அந்த பெண்ணிடத்துல கொடுத்துட்றாங்க. இந்தாங்க உங்களுடைய தண்ணீரை நாங்கள் எப்படி வாங்கினோமோ அதே போல திருப்பி கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணுக்கு அவ்வளவு ஆச்சரியம். அந்த ஆச்சரியத்தினால அவங்களுக்கு பேச்சு வரல, என்ன சொல்ல, அது என்ன நடக்குது ஒண்ணுங்க அவங்களுக்கு புரியல. இப்ப ரசூல்லா சொல்றாங்க சஹாபாக்கள்கிட்ட, அல்லாஹுடைய உத்தரவின் காரணமாக இந்த பெண், அல்லாஹுடைய நாட்டத்தின் காரணமாக இந்த பெண் நமக்கு தண்ணீர் கொடுத்தாங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு உபகாரம் செய்யணும்ல, ஏதாவது உங்களிடத்துல இருக்கிறத நீங்க என்ன செய்யுங்க, அந்த தண்ணீரோடு நீங்க உங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சில சஹாபாக்கள் என்ன செய்றாங்க, அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள், கோதுமை, பேரித்தப்பழம், பால், என்னென்ன வச்சிருக்காங்களோ அந்த உணவுப் பொருட்களையும் கை நிரம்ப பரக்கத்தை என்ன செய்யறாங்க, கொடுத்து விடுறாங்க. அந்த பெண்ணுக்கு அவ்வளவு சந்தோஷம். சுபஹானல்லாஹ், நம்ம தயங்கி கொடுத்தோம், ஆனா இவங்க தாராளமாக என்ன செய்யறாங்க, இந்த சஹாபாக்களும் இந்த தலைவரும் கொடுக்கின்றார்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் எதுவுமே சொல்லல, வாங்கினது அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஊருக்கு போயிடுறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போருக்காக அவங்க ஆயத்தமாகறாங்க. போர் செய்ய போகக்கூடிய ஊர் எது அப்படின்னா இந்த பெண்ணுடைய ஊர். ஆமா, இந்த பெண்ணுடைய ஊர். அந்த குலத்தார் இடத்துல அந்த பெண் என்ன செய்யறாங்க, தன்னுடைய கூட்டத்தார்கிட்ட போய் சொல்றாங்க. ஃபர்ஸ்டே போய் சொல்றாங்க, இப்படியான ஒரு கூட்டத்தை நான் பார்த்தேன், இந்த கூட்டத்தை போல பரக்கத்தானது எதுவுமே கிடையாது. அதுலயும் அவங்க அந்த கூட்டத்துடைய தலைவருடைய நற்குணம் என்ன, அவர்களுடைய அந்த நடத்தைகள் என்ன, அவர்களுடைய அணுகுமுறைகள் என்ன, என்னை பிரமிக்க வச்சுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட்டத்தாரை குறித்தும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்தும் அந்த பெண் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. சொன்ன உடனே போறாங்க. போகும் பொழுது அந்த ஊருக்குள்ளதான் இவங்க வந்து போர் செய்யணும். போர் செய்யும் பொழுது அந்த பெண்மணியை ரசூலுல்லாஹ் பாக்குறாங்க. ஆஹா, இது தண்ணீர் கொடுத்த பெண்மணி அல்லவா அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு பேர் ஆச்சரியம். சொன்ன உடனே சஹாபாக்களுக்கு சொல்றாங்க, போர் செய்யக்கூடிய ஊரா இருந்தாலும் தண்ணீர் கொடுத்த ஒரு பெண்மணி இந்த ஊருக்குள்ள இருக்கிறதுனால அந்த ஊருக்குள்ள நம்ம என்ன செய்ய வேண்டாம், போர் செய்ய வேண்டாம், எதுவும் இது அவங்கள வந்து எந்த தொந்தரவும் படுத்த வேண்டாம். நாம இன்ஷா அல்லாஹ் வாயளவுல அழைப்பு பண்ணி தஅவா பண்ணி செய்து பார்ப்போம். ஏன்னா அவங்க முதல் இது அப்படிதான், எந்த ஊருக்கு போனாலும் எந்த நாட்டுக்கு போனாலும் முதல்ல வாயளவு அவங்களுக்கு எல்லா விஷயங்களையும் சொல்லுவாங்க. அது கேட்கல அப்படின்னா தான் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். அப்ப இப்படி எல்லாம் சொல்லும் பொழுது இந்த பெண் சொன்னதையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்ப சொல்றதையும் அந்த மக்கள் எல்லாம் கேட்கிறாங்க. அப்ப அந்த பெண் சொல்றாங்க, நான் சொன்னேன் இல்லையா, அந்த கூட்டம் பரக்கத்தான கூட்டம், நான் தயங்கி கொடுத்து அவங்க தாராளமா கொடுத்தாங்கல்ல, அந்த கூட்டமும் அந்த கூட்டத்துடைய தலைவரும் இவர்தான். சொன்ன உடனே அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல அந்த கூட்டமும் சரி அந்த பெண்ணும் சரி பைஅத் செய்து அந்த ஊரை இஸ்லாத்தில் இணையக்கூடிய வரலாறை நம்ம பார்க்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இதுக்கு ஒரே காரணம் அவர்களுடைய அஹ்லாக் மட்டும்தான்.
வரலாறு முழுவதும் நீங்க எவ்வளவு பக்கங்களை புரட்டி பார்த்தாலும் அவர்கள் வாளை கொண்டோ இல்ல அவர்களை வற்புறுத்திய மற்றவர்களை எதிர்ப்படையினர்களை வற்புறுத்தியோ இல்ல மாற்று மதத்தார்களை அவர்களை வந்து தொந்தரவு செய்தோ இல்ல பயமுறுத்தியோ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்துல இணைந்த வைக்க வரலாறு ஒன்று கூட கிடையாது, ஒரு மனிதர் கூட கிடையாது. அவர்களுடைய அஹ்லாக்குகளை பார்த்து, அவர்களுடைய நடத்தைகளை பார்த்து, அவர்கள் கொண்டு வந்த ஏகத்துவத்தின் ஹக் உண்மைகளை பார்த்து தான் இந்த இஸ்லாமிய மார்க்கம் இவ்வளவு பிரபலமானது அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. சுப்ஹானல்லாஹ். இது ஒரு செய்தி. இரண்டாவது சம்பவம் என்ன அப்படின்னா, பத்ர் போர்க்களம், மக்களை சஹாபாக்கள் எல்லாம் போர் செய்துவதற்கு ஆயத்தமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில அபு பக்ர் என்கின்ற ஒரு மனிதரை குறித்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. எதிரி படையத்தில் அவர் இருப்பார். அவர் இருந்ததை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா அவர்கள் நீங்க என்ன செய்யக்கூடாது, கொலை செய்யக்கூடாது. அவர் எதிரிப்படை தான், நமக்கு வந்து இஸ்லாத்துக்கு எதிரானவர் தான், அவங்கள பார்த்தா நீங்க கொலை செய்யக்கூடாது அப்படின்ட்டு ஒரே உத்தரவு சஹாபாக்களுக்கு. இந்த சஹாபாக்கள் எதிர்கேள்வி கேட்கவே மாட்டாங்க. சமிஅனா வ அத்தாஅனா, அல்லாஹ்வுடைய தூதரை ஏன், எதுக்காக, எதனால கொலை செய்யக்கூடாது, எந்த காரணமும் சஹாபாக்கள் கேட்கல. பத்ர் போர்க்களத்துக்குள்ள போறாங்க. சண்டையிடும் பொழுது தூரத்துல இருந்து அபு பக்தர் என்கின்ற அந்த மனிதர் வர்றாரு, வாளேந்தி கொண்டு வர்றாரு. ஒரு சஹாபியுடைய எதிரில் நிக்கிறாரு. வாளை எடுத்து வெட்டும் பொழுது அந்த சஹாபி அதை விட உயரமா எடுக்கிறாங்க. அந்த முகத்தை பார்த்த உடனே அபு பக்தர் போல தெரியுது, நீங்க அபு பக்தரா அப்படின்னு கேட்கிறாங்க. ஆமா, நான் அபு பக்தர். அவங்களுடைய வாழ்க்கையில அவ்வளவுதான் சஹாபியுடைய வாழ். இப்போ அந்த அபு பக்தருக்கு ரொம்ப ஆச்சரியம், எதனால என்ன எதிர்த்து சண்டை போட ஏன் நீங்க மாட்டிக்கிங்க, எதிர்க்க மாட்டிக்கிங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த சஹாபி சொல்லுவாங்க, இல்லை, எங்களுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களை வெட்டக்கூடாது, உங்களை கொலை செய்யக்கூடாது என்று எங்களுக்கு உத்தரவிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. காரணம் எதுவும் இருக்கா அப்படின்னு கேட்கும் பொழுது, காரணங்கள் எதுவும் நாங்கள் தெரிந்து கொள்ளவும் இல்லை, தெரியக்கூடிய அவசியம் எங்களுக்கு இல்லை, எங்களுடைய தூதர் உத்தரவு மட்டும்தான் நாங்கள் கட்டுப்படுவோம் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு பின்னாடி சில ஹதீஸ்கள்ல இந்த காரணத்தையும் சில ஹதீஸ்களை எழுதி வைக்கிறாங்க. என்ன அப்படின்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்ப காலகட்டத்துல, அதாவது தஅவா பணி மும்முரமாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஆரம்ப காலகட்டத்துல 3 வருடம் ஷுஅபே அபி தாலிப் என்கின்ற அந்த பள்ளத்தாக்குல என்ன செய்யறாங்க, ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிறாங்க, தனிமைப்படுத்துறாங்க, ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல என்னென்ன செய்யக்கூடாது என்கின்ற கோரிக்கையை ஒரு பெரிய ஒரு பலகையில எழுதி அது கஅபாவுக்கு முன்னாடி தொங்க விடப்பட்டிருக்கு. இப்ப இந்த கோரிக்கையில முதல் விஷயம் என்ன அப்படின்னா, அவர்களுக்கு எந்த ஒரு உணவும் பரிமாறக்கூடாது, எந்த ஒரு உணவும் கொடுக்கல் வாங்கல் இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய சஹாபாக்களும் சிறுவர்கள், வயோதியர்கள், கர்ப்பிணி பெண்கள் எல்லாமே அந்த 3 வருடத்துல சொல்லலா துன்பங்கள் அனுபவிச்சிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அவங்க இலை குலைகளையும் மரப்பட்டைகளையும் சாப்பிட்டுட்டு தான் அந்த 3 வருடங்கள் கழிஞ்சிருக்கு. சுபஹானல்லாஹ். அப்ப அதுல அபூபக்தர் என்கின்ற இந்த மனிதர் உணவை கொண்டுகிட்டு சில நேரம் அந்த அபூஜஹலை எதிர்த்து, ஒரு சில நேரம் அந்த அபூபக்தர் என்ன செய்வாரா, எதிர்த்து போகும் பொழுது அபூஜஹல் என்ன செய்வான், உணவுகளை எல்லாம் தட்டி விடுவான். தட்டி விடும் பொழுது அபூஜஹலை எதிர்த்து இவங்க சண்டையிட்டு இருக்காங்க. சண்டையிட்டு சில நேரங்கள் என்ன செய்யறாங்க, அவங்களால முடிஞ்ச அவங்களுடைய கொள்கை தான் எனக்கு எதிரே தவிர உணவு அவர்களுக்கு கொடுப்பதுல எந்த ஒரு இதுவும் எனக்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சில நேரம் உணவு கொடுத்து உதவி செஞ்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த கோரிக்கைகள் எல்லாம் கிழிப்பதற்கு, அதாவது ஒன்றுமில்லாமல் ஆவதற்கு அபூபக்தரும் ஒரு காரணம். அதாவது அந்த அதெல்லாம் முற்றுகையிட்டு முடிவு பெற்று நல்ல முறையில சுதந்திரமா ஊருக்குள்ள வருவதற்கு அபூபக்தர் முக்கிய காரணம் அப்படின்ட்டு அந்த வரலாறுல நமக்கு சொல்லப்படுது. அதன் காரணமாக, நன்றி உணர்வின் காரணமாக அந்த பத்ரு போர்க்களத்துல எதிரி படையில இருந்தாலும் கூட அபூபக்தர் நீங்க என்ன செய்யாதீங்க, கொலை செய்யாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க. அதே போல மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்வதற்கு அபூபக்தர் உதவியா இருந்திருக்கிறாரு. பின்னாடி அல்லாஹு தாலா அல்லாஹுடைய நாட்டத்தின் காரணமா அபூபக்தர் இஸ்லாத்துல இணைஞ்சதாக ஒரு வரலாறு சொல்லப்படுது. சுப்ஹானல்லாஹ். இந்த இரண்டு சம்பவங்களும் இரண்டு விஷயங்களை நமக்கு உணர்த்துது. ஒன்று அஹ்லாக் என்கின்ற நற்குணமும், ரெண்டாவது நன்றி உணர்வோடு நடந்து கொள்ளக்கூடிய அந்த மனப்பக்குவத்தையும் அல்லாஹுடைய தூதர் நமக்கு ஒரு சுன்னத்தாக, ஒரு வழிகாட்டுதலாக நமக்கு விட்டு சென்றிருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். எத்தனையோ விஷயங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாற்றுல நம்ம கேட்டிருக்கிறோம். அந்த கேட்கக்கூடிய விஷயங்களை நம்ம இன்ஷா அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு பிரதிபலிப்பையும் நம்ம கொண்டு வர வேண்டும் என்கின்ற அந்த ஒரு விஷயங்களை நம்ம உள்வாங்கணும் இன்ஷா அல்லாஹ். அதுல ரொம்ப முக்கியமானது அஹ்லாக் என்கின்ற நற்குணம் என்கின்ற சுன்னத்தை இன்ஷா அல்லாஹ் நம்ம கடைபிடித்து வல்ல ரஹ்மான் நபிமார்களோடு, குறிப்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு எழுப்பக்கூடிய பாக்கியத்தையும் எழக்கூடிய பாக்கியத்தையும் மறுமையில் அவர்களோடு பயணிக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். அக்குலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹு லனா வலக்கும்.